Hello friends, welcome to Preetha Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். லீவுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து சேலத்துக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் ஒரு ஃபீலிங்கான ஒரு விலாகுன்னு கூட சொல்லலாம். ஸோ மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ அம்மாவும் டேடி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து ட்ரா பஸ் ஸ்டாண்டில் வந்து ட்ராப் பண்ண போகிறாங்க. ஸோ லூலு அதுக்குள்ளே அம்மாவும் டேடி கிளம்புனாலே இது பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் வந்து கூட்டிகிட்டு போகணும். பைக்லையாச்சும் கார்லையாச்சும் எப்படி பாருங்கள், ஜாலியாக முன்னாடி உட்காந்து வருதுன்னு பாருங்கள். ஸோ பைக்லனாலும் ட்ராவல் பண்ணக்கூடியதுங்க லூலு. அதுக்குள்ளே வந்து தம்பி வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டான், அதனால் பாய் சொல்லிகிட்டு இருக்கான். பாருங்கள், ஸ்லோவாக ஏன் லூலு வருதுன்னா டேடி இன்னும் பைக் உள்ளே நிறுத்தாத இருக்கார். ஸோ அதனால் எங்கேயும் கிளம்புறார் போல இருக்குது அப்படின்ட்டு ஸ்லோ மோஷனில் வந்துட்டுருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே வராரான்னு பார்த்து அதுக்குள்ளே அஸ்வந்த் வந்து இப்படி விளையாட்டு பண்ண உள்ளே வந்துருச்சு. அம்மாவும் டேடி வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து டா ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. டேடி வந்து எங்களை சேலம் ட்ராப் பண்ணுறேன்னாரு. பட் சரி நாங்களே தனியாக போய் பழகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அவருக்கு வர முடியாத சுச்சுவேஷன். ஸோ அதனால் ஓகே தனியாக போகும்போது அது ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லுவேன். தனியாக போக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து தனியாக போ நம்மளும் தனியாக போகிறோமே அப்படின்னு ஒரு கெத்தாகவே எனக்கு ஃபீல் ஆச்சு. என்ன வீடியோ வந்து ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து கோவையில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச ஒரு இடம் சின்னியம்பாளையம். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் இருந்தோம். ஸோ அதனால் அது ஒரு ஸ்வீட் மெமரி இருக்கும் இல்லைங்களா, அதுதான். இருங்க காமிக்கிறேன் எந்த இடம்னு சொல்லிட்டு. கரெக்டாக நாங்கள் வரும்போது அந்த காரும் உள்ளே போச்சுங்க. நாங்களும் இப்படி தானே போயிருக்கோம் அப்படின்ட்டுலாம் ஞாபகம் வந்து இப்படியே சின்னியம்பாளையத்தில் இப்படி உள்ளே போனாலே ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸே போயிடலாம், வீட்டுக்கு ரீச் ஆயிரும். ஸோ அதனால் எங்களுக்கு சேலத்துலேருந்து சின்னியம்பாளையம் ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயே ரீச் ஆயிரும். ஆனால் க காந்திபுரத்துலேருந்து வரும்போது த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே, அது டிராஃபிக்காக வந்து த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸே சேலத்துக்கு ரீச் ஆக ஆகுது. ஸோ இந்த இடம் எல்லாமே ஒரு எங்களுக்கு மெமரபுளான ஒரு பிளேஸ் தான். ஏன்னா இதுக்காக வந்திருக்கோம் அதுக்காக வந்திருக்கோம்னு நாங்கள்லாம் பேசிகிட்டு வந்தோம். இது என்ன மினி பஸ்ஸை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்க, இதுவும் ஒரு ஸ்வீட் மெமரி ஒரு இதுதான். இந்த மினி பஸ்ஸில் வந்து எனக்கு நிறைய நாளாக வந்து போகணுன்னு ஆசை. ஏன் அப்படின்னா நாங்கள் இருந்த கோவையில் வந்து ஸ்ட்ரீட்டுக்கே இந்த மினி பஸ் வந்து வருங்க. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்னா பஸ் ஸ்டாப்பில் அந்த அங்கே நின்னோம் அப்படின்னா இந்த டைமுக்கு இந்த பஸ் வரும். ஸோ நம்ம காந்திபுரத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஸோ அப்போ நினைப்பேன், இப்போ கோவை போன புதுசு இந்த பஸ்ஸில் ஏறினாலே போதும் ஊரெலாம் சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு நிறைய நாள் நினச்சிருக்கேன். இதில் போகணுன்னு நினச்சிருக்கேன். பட் வந்து சான்ஸ் வந்து கிடைக்கல. சரி ஓகே அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்கோடு நினச்சிட்டு இருந்தேன், ஐயோ போக முடியாதே போயிடுச்சே அப்படின்ட்டு. ஸோ இந்த இடமும் அதுதான் ஸ்லோவில் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த இடமும் வந்து இங்கே வந்திருக்கோம் அதுக்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு அது மெமரியை வந்து ஞாபகப்படுத்திகிட்டு இருந்தோம். ஸோ ரைட்டில் ஒரு ரோடு போகுது பாருங்க, அப்படியும் கூட வீட்டுக்கு போகலாம். ஃபஸ்ட்லாம் எங்களுக்கு அந்த சின்ன கார் போச்சு இல்லைங்க, அந்த வழியாகவும் போகலாம். பட் வந்த புதுசில் எங்களுக்கு தெரியும் இந்த வழியாக தான் போயிட்டு இருந்தோம். ஸோ அதையும் அப்படியே வந்து நினச்சி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். நினச்சி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாலுமே எனக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருந்ததுங்க. ஏன்னா அம்மா வீட்டிலேருந்து நான் வந்தாலும் சரி, நான் வந்து அம்மா வீட்டிலேருந்து போனாலும் சரி, ரொம்ப ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டோலை வந்து கிராஸ் பண்ணுறோம். நம்ம சேலத்துலேருந்து சாரி கோவையிலேருந்து சேலத்துக்கு போகும்போது மூணு டோலை வந்து நம்ம கிராஸ் பண்ணணும். ஸோ வந்து ஃபீலிங்காக இருந்தது. அழுதுருவேன் நான். கொஞ்ச நேரம் அழுதுட்டு வந்துகிட்டே இருந்தேன். பஸ்ஸில் தனியாக வரும்போது அவர் இருந்தால் சமாதானப்படுத்துவார். ஸோ நான் தனியாக அழுகும் போது பார்த்திங்க அப்படின்னா பஸ்ஸில் வேறு அழுகிறமே, நான் அது ஒரு ஒரு இது கண்ட்ரோல் பண்ண முடியல.
அஸ்வந்த் வேறு நாளுக்கும் போது அவனும் கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டான். ஸோ அதனால் வந்து க டைவர்ட் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ டோல்கேட் அப்படின்னாவே எங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு மெமரி இருக்குது. என்ன அப்படின்னா டோல்லெல்லாம் வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னா இளநீ, கொய்யாக்காய் இதெல்லாம் வந்து விற்பாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் நின்று வாங்கி சாப்பிட்ட இதெல்லாம் இருக்குது. ஸோ இது ரெண்டாவது டோல்கேட் வந்து நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ட மெமரபுளும் எங்களுக்கு இருக்குது. ஸோ சீசனல் ஃப்ரூட்லாம் வந்து இங்கே வந்து கிடைக்குங்க. அந்த சீசனில் என்ன இருக்கோ அதை வந்து இங்கே டோலில் வந்து விற்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அங்கே நாங்கள் கொஞ்ச நேரம் ரெண்டு ரெண்டு டோல் கிராஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலான்னு காரெலாம் நிறுத்திட்டு போன இடம்லாம் நிறைய இருக்குது. ஸோ போகும்போதெல்லாம் ஒவ்வொரு மெமரபுள்லாம் இருக்குங்க. ஒரு நாள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கரும்பு வயல்வெளி மாதிரி இருக்குது. அது எந்த இடம் நான் வீடியோ எடுக்காத விட்டுட்டேன். ஸோ அந்த இடத்துலலாம் கூட நாங்கள் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போய் உட்காந்து சாப்பிட்ட மெமரிஸ்லாம் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுக்காத விட்டுட்டேன், அவ்வளோதான். எடு அப்புறம் இங்கெல்லாம் மாந்தோப்பு அதெல்லாம் போகிற வழியெல்லாம் இருந்து இது பார்த்திங்கன்னா பவானி அந்த டேம் உங்கள் எல்லா பவானி பாலம் அது அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இங்கேயுமே நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரிக்கு நிறைய மழை மழை வந்தப்போ நிறைய தண்ணி போச்சு இல்லைங்களா. அப்போல்லாம் நின்று வீடியோலாம் எடுத்து ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதையும் அப்படியே நினச்சிட்டு ஜாலியாக நின்று நம்ம வேடிக்கை பார்த்துட்டு போகணும்ல அப்படின்லாம் நானும் கவி அஸ்வந்த்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ சம்மருங்கனால கொஞ்சம் தண்ணியும் க கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே என்ன அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலம் போடுறதுனால டிராஃபிக் ஆகிடுச்சுங்க. அதனால் எங்களுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் லேட்டாக தான் ஆச்சு. ஏன்னா அங்கே வந்து ரோடெலாம் சரி பண்ணுறதுனால ஒன் வே பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் போய் ரீச் ஆனோம். ஸோ இந்த மழை போகும்போதெல்லாம் அழகாக இருக்கும். ஸோ அந்த இடங்களும் அழகாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ட்ராவல்னாவே எப்பயுமே வந்து ஜன்னல் சீட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீட்டு. ஆனால் இப்போ வந்து அஸ்வந்த் வந்து அதை வந்து ஆக்குப்பை பண்ணிக்கிட்டான். அவன் வந்து அவன் நான் தான் உட்காருவேன் நான் தான் உட்காருவேன் அவன் உட்காந்துட்டான். அதனால் கவிக்கும் பிடிக்கும். ஆனால் கவியே வந்துட்டு சரி விட்டு கொடுத்துறா குட்டி பையன் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு அவள் வந்து இந்த சைடு உட்காந்துக்கிட்டான். அப்படியே அஸ்வந்த் பாருங்க விளையாண்டுட்டு வந்துட்டே இருக்கேன். இது வந்து மூணாவது டோல்கேட். இங்கே வந்துட்டோம் அப்படின்னாவே கொஞ்சம் பக்கம் தான் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசும் அலர்ட் ஆயிரும், சேலம் வந்துட்டோம் அப்படின்ட்டு. இது பாருங்க விநாயகர் மிஷனோட அந்த மெடிக்கல் காலேஜ் அதெல்லாம் இங்கே இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கங்க. இருங்க காமிக்கிறேன். ஸோ வந்து இந்த பக்கம் டோர் சைடாக காமிச்சேன். ஏன்னா இது ஏசி பஸ்ஸுங்கிறனால எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் மிரர் அந்த மிரருமே பிளர்ராக தான் கொஞ்சம் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் தொடச்சேன், பட் வந்து அந்த சைடு ஒரு மாதிரி இருக்கனால கிளாரிட்டி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது ஆயிரத்தி எட்டு லிங்கம் சம்மர் இப்போ ஹாலிடேங்கனால கொஞ்சம் க்ரௌடாகவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிட்டோம். அவரும் வந்து அடிக்கடி கால் பண்ணிகிட்டே இருந்தார் நாங்கள் ரீச் ஆக பிக்கப் பண்ணுறதுக்காக. ஸோ நியூ பஸ் ஸ்டாண்ட் ஒரு வழியாக சேலம் வந்து ரீச் ஆயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரீதா சமையல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் பிளாக் அண்ட் சமையலோடு சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் பிரீதா சமையல். Bye, take care.
Bye.